ಮತ್ತೆ ಮತ್ತೆ ಮತ್ತೆಲ್ಲ ಸುಖ ಏನಂತಿದೆ ಅನ್ನೋ ಸುಖಿಲ್ಯೇ ಸೊ ಇನ್ನೀ ರೆಟ್ಟಿ ಮುಚ್ಚ ದಿನ ಆಯ್ಬೇಕು ಆಯ್ನ ಲಾಗ್ ಮಂತ್ ಅಂದಿಲ್ಲೆ ಆಫೀಸಲ್ಲಿ ಬರ್ತಾ ಒಂಚೂರು ನ್ಯೂಸ್ ಮತ್ತು ಬನ್ನ ಒಂಚೂರು ಲೇಟ್ ಆಗಿಡು ಇತ್ತಿತ್ತೆ ಇತ್ತೆ ಒಂಚೂರು ಟೈಮ್ ಆಡಬೇಕ ರೊಟ್ಟಿ ಮುಚ್ಚಿ ನ್ಯೂಸ್ ಮತ್ತೆ ಆತೈತೆ ಲಾಗ್ ಮಲ್ಪ ಕುಲು ಅಂಜ್ ಇ ದಾಂಜಿ ಡೈಲಿ ರೊಟೀನ್ ಟೈಪ್ದು ಲಾಗ್ ಮಲ್ಪ ಗಾಬಗ್ಗ ಒಂಚೂರು ಅಂಚಿ ಇಂಚಿ ಅಂಚಿನ ಚಿಕ್ಕಾರುಂಡು ಸೊ ಆಯ್ನ ಪೂರ ಕ್ಯಾಪ್ಚರ್ ಪಾಡ್ಗ ಮಾರ್ಗ ಬಂದುಲ್ಲೆ ಚೂಲ உலப்புக்கான லோமல் பூந்தே ஒர்க்கு லக்னா சேது லேட்டண்ட் கொஞ்சம் சேர்த்து காய்ச்சி பேல எல்லாம் இரவு பக்க கச்சிப்பா நீ மந்தி வந்து தண்ட அம்மா நீ பாத்திர திகதி தித்தரன் சேத்து அம்மா நான் நெல்பணி படிச்சு கஜிப்ப மந்த வத்தினா இது அண்ட நெர்ட்டு திங் நோடாப்பையே வஜ்ஜி இது பஜ்ஜி பிஜு பண்ண சீசன் அந்த பஜ்ஜி இஜி பட்டு மொரணி மர மத்தித்திருங்க மதுமேகு மரகர்டு வந்தித்த பட்டு மதுமேகு வாஜி ஒன்ச்சூரு இஷ்யூ ஆயினர் அஞ்சா மரணி கர்த்து போயிரு மரன கொப்பரி ஏர்னிர் கொனையார வந்து இஜி கொப்பர் ஏர்னாக அஞ்ச வேலை மற்ற மண் பிஜிர் அஞ்ச கொப்பத்து ಆಯ್ಬಿಕ್ಕ ಕೊಂಡು ಹೋಗ್ನ ರೆಡ್ಡು ತಾರೀಕು ಕೊಪ್ಪರಿಗೆ ಜಮ್ತಿ ಜಾತ್ರೆ ಅಂತ ಮಾತಿಲ್ಲ ಜಾತ್ರೆ ಬೆಲೆವ ಇಪ್ಪತ್ತ ನಾಲ್ಕು ಇಪ್ಪತ್ತೈದಿಗೆ ಜಾತ್ರೆ ಇಪ್ಪತ್ತ್ನಾಲ್ಕು ಇಪ್ಪತ್ತೈದು ಇಪ್ಪತ್ತಾರು ಜಾತ್ರೆ ಇನ್ನೀ ಲಕ್ಷ ದೀಪೋತ್ಸವ ಏನು ಲಂಗ್ ಬಾಡಿನ ಜಾತ್ರೆ ಕರಿಪುಣ ಅಂತ ಬಲೆ ಮಾತೇ ಇಲ್ಲ ಕದ ಬಂಡ ಅವೇ ಕೊಪ್ಪರಿಗೆ ಜಾತ್ ಆಯ್ಬೇಕು ನೆನಕೊಂಡು ಹೋಗ್ನಾ ಮರಕೊಂಡು ಹೋಗ್ನಾಲ್ ಅಂತ ಬೇರ್ ನಾವು ಅಂತ ಬೇಲೆ ಬತ್ತ ಸ್ವಚ್ಛತಿ ಆನೆ ಕಜ್ ಅಂತತ್ನಾ ಈ ಜಂಡ ಆ ಬೆಚ್ಚಡ್ ಬ್ರನ್ನಿರು ಒಂದು ಬಿರಗ್ಲೇ ಇಲ್ಲ ಕೈ ಕರ್ಪುರವೇ ಏನಾಯ್ತು ಆಬುಜಿ ಅಲ್ಲಿ ಗೆರೆ ಬಿಂಟಾಯ್ತೇ ಬಾರಿ ಬಂಗ ಬಿಡು ಆಡ್ಲ ಶಕ್ತಿ ಮೀನು ಇಡ್ತು ಬೇಲೆ ಕೈ ಪುರ ಮಸ್ತ್ ಬಾತದ ಜಲ್ ಚೂರು ಚೂರು ಬೇಲೆ ಅಂತ ಬರ್ತಂದು ಬೇಗ ಲಕ್ಕೊಡ್ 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 ನೆನ ಹೆಂಗ್ಲ ಅಂಚೆ ಚೂರು ಕಾಡತ್ತ ಚಳಿ ಇಲ್ಲ ಜಾಸ್ತಿ ಅಂಚ ಏನ್ ಪಾತ್ರ ಬುಕ್ಕ ಸುಮಾರು ಬಾತಿರ್ವೆ ಚೂರು ಬುಕ್ಕಲ್ಲಿ ಹೋಗಿ ಕಂಟಿನ್ಯೂ ಅಂಟ್ ಬೈತೆ ನೀವು ಮೂಜಿ ನಿಮಿಷ ಅಂಟ್ ಗಾಯಸ್ ನಮ್ಮ ವಸ್ತು ತೊಂಡನಿಗೂ ತೆಲಿಪರ್ ಮುಳ್ಪತೂಲೆ ಇಂಕ್ಲ ಬಾಟ್ಲಿಗೆ ಕರ್ಪುರ ಬಾಡ್ದು பரவந்துல்ல முரணி யாரு ஷூட்டுக்கு போனால் அல்ப கர்ப்பூரது கொஞ்சம் ப்ளாஸ்டிக் பூ திக்குண்டு அஞ்சு கர்ப்பூரம் யாரு பாட்டிலுக்கு பாடினாக்க பிரபுள் அலகேண்டாலு இங்க இங்க கொஞ்சம் கொர்ட்லே வந்து சோ இன் பாடி பரவந்துள்ள மாத்திரம் பாவி நாலு கத்தெரே காப்புண்டு கர்ப்பூர டெம்பல்டு தீர்க வாடிதோ கொர்பினா பைத்தி ரீதியா திப்பூடு ஒன் தான் நாலு கத்தெரிலே காப்புண்டு இத்தி அண்ட் நாலு வந்து தோந்து இந்த நான் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிண்டு சோ ஏனித்து வாபு வாய்ஸ் கொரோட் துளி முப்ப திராட்சி எல்லாேர்து கர்பூரல ஒரா வந்தித்திராட்சிமா சோக்க வந்து ஃபுல் கர்பூரது நீர் பார்த்து ஒன்று மத்தி கொடிய கைஸ் அலத்தினுட பௌத்தால அல்கார்க்க ஏன்புக்கேன் ஜி ஏன் தித்தி நான்

அங்கடி வரள்ள போனா அல்ல புத்தி விச்சே ஆஜி எல்லாமே அருகேண்டு அல்ல பாக்கி நவா bukan jin itu betul guys bukan ada nang kalian itu nama tuh udah difference ada tuh nado ini ada bu es si baru itu cili apa lo itu lah ada tuh jenuh hari malam juga ntar lo macam apa Eh, nalar, mana yang tu kan, nanti le. Nampak pelak. Dah lelapan tu kan, mana ni? லாக் கமெண்ட் லாக்குண்ட் டெய்லி லாக் பண்ணி இது எமரின் எடுத்துக்காட்டுன்னா டெய்லி லாக் மனுப்புகா எல்லா எடுத்துக்கோ லாக் அனுப்பு எல்லா எடுத்துக்கோ லாக் அனுப்பு லாகே வந்து ஏன் இல்லைனா லாக் பண்ணு இப்போ மூணு வர்த்தது நோன் வச்சுருக்க மாறப்பினா கொஞ்சம் நியூஸ் வந்து அது போயிடு என்ன லாக்டா எது சப்போர்ட் அனுப்ப எது சப்போர்ட் அனுப்பி நீங்க எட்ட சப்போட்டம்னா என் களைக்கு லாக் மன்னு எடுத்து பண்ணதா என்ன ஓப்பன்னே கண்டென்ட் ஆத்துதலிங் கண்ட் மாத்திர சாப்பிடும் அனுப்புல மூணு வருஷம் கரெண்டுடா கேனு வர பேமெண்ட் பத்து ஜ பத்து ஜத்து ஜப்போட்டே அனுப்பு ஓட்டேன் பேமெண்ட் பத்து ஊஞ்சு கே தர்றா ரிவியூல் மல்பே பட் இலாக் அது கமெண்ட் பண்ணிட்டு என்ன டாய்கு ஏன் ரிப்ளே அன்பு ரிப்ளே மந்திரேஜ் தைக்க துணை அன்னதில்லை பேமெண்ட் விஷய கமெண்ட் ஆட் ஏன்னா சின்ன பண்ணி லாக் ஓகே வர அந்த நான் ஐந்து செகண்ட் சுபிரமிய ஜாத் டிஜி சாங் பாட்னா ஜாத் ஆய் வசர்ஜனை లైతే డిజి సంస్థన కాపీరైట్ వస్తుదా ఇన్న దప్ప వైఫై బృంచనదా శిదంద వర్ణం రెండు రోజులు లాగ్ బార్ర్ ఏతు నెట్ కొడబడుతును నేను ఫాస్తేనే ఫాస్తే పిస మల్తే నాలుగు నిమిషంండు బై బై టోల్ వస్తది ఇల్లాలెస్తే జాలేన చోరీ లేకుతోని వచ్చే తిరుతు ఒరేయ్ సతీర్ ఒప్పా

ಈಗ ಇನ್ನು ಎಕಡು ಲಾ ಕಂಟಿನ್ಯೂ ಅಂತ ಆಯ್ ದಯಗೊಂಡ ಮನಪುನ ಬರ್ಚಿನ್ಲೈತೆ ದಯಾಂಡೈ ಐತೆ ಲಕ್ಷ ದೀಪೈತೆ ನಾವು ತೈಕ ಪೋನಾಗ ಒಂಚೂರು ಲೆಂದಿ ಅಂಡ ಬಂದೆ ಏನು ಕಂಟಿನ್ಯೂ ಅಂತಜಿ ಅಕಡ್ಡು ಸೊ ಐತೆ ರೆಡಿ ಆದ ಮೀಂತ ಬತ್ತದ ಅಡಿಗೆ ಪೌಡ್ರ್ ಅಡಿಯವು ಪತ್ತಾ ಇಲ್ಲ ಕತ್ತ ಚೂರು ಚಂದ ಉಂಟು ಒಡತಿ ಇದ್ ಎಸಿಗೆ ವಚು ಅವು ಲೈಟ್ದ ಬಳಕಾಗ್ಲ ಒಂಚೂರು ಹಾಕೊಂಡು ಜೊತೆಂಡ ಮೈಕಾ நடைக்திக்குனா டெம்பல் ஏத்ததிரண்டு டென் மினிட்ஸ் உண்டு நடுப்பார்க்க சோ கலவரலே டவுட் இத்தின் ரூம் ஹுடிப்பண்ணா அது லாட்ஜ் உட்புனா வந்து அத்தை சொந்த இல்லை வந்து எல்லாத்திர பர்சனல் அது சோ கிலோ சொந்த இல்லை அந்த ஜாகு அந்த ஹர்ச்சிக்கு தக்காத்தி புக்கது தப்பண்டே டெம்பல் மஸ்தன டென் மினிட்ஸ் உண்டு நடப்பார்க்கு ಅಂಚಾ ಇತ್ತೆ ನನ್ನ ತಲೆ ಮತ್ತೆ ಕಟ್ಟಾಡತ್ತೆ ಒಂದು ಹಂಡ ಅಮ್ಮಲ್ಲ ಯಾರು ರೊಟ್ಟಿ ಜನ ಹೋಗ್ ನಾವು ಬಂದಾಗ ಜನ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಆ್ಯಡ್ ಹಾಕೊಂಡು ಬಂದು ಹಾಕ್ಲಾ ಬರ್ತದೆ ಇಡೀ ಹಾಲ್ಟರ್ಪಿರು ಅಂಚ ಅಂಚೆ ನಾನು ತರೆ ಬರಬಾರ್ದು ಬುಕ್ಕ ದಿಪ್ಪು ಏನೋ ಯಾಕೆ ದಾಖಲು ಕಂಟಿನ್ಯೂ ಅಂತಿದ್ದು ತ ಅಂಚೆ ಒಂಚೂರು ಪಾತ್ರೆ ಹುನಿಕ ಬಂದು ಇತ್ತೆ ಲಾಕನ ಕಂಟಿನ್ಯೂ ಅಂತಂದಿಲ್ಲ ಅಂದು ಅಡುಗೆ ಮತ್ತು ಉಂಡು ಆಂಡ ದೇವಸ್ಥಾನ ಅಡ್ಡಿ ಹುನ್ಕೆ ಬಂದಿಲ್ಲ ಸುಡ್ರ ಶಿಪ್ಪು ಬಟ್ ಹಾಂ ಅಂತಿರ್ತ

ಹೇ ಗಾಯಸ್ ಕತ್ತಲೇ ಟಿಕ್ಕ ತೋಜನ್ ಇಜ್ಜೆ ಗೊತ್ತು ಜಿ ಎಂಟ್ಲ ಪೋಂದಿಲ್ಲ ಸೊ ಟೆಂಪಲ್ ಹೆಚ್ಚು ಅಂದ್ ಬತ್ತ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಜಾತ ಮಂಡಿತ ವೆಹಿಕಲ್ ಪುರ ನಮ್ಮ ಅಂಚಿ ವರಪ್ಪನ ರೋಡ್ ಟೊಟೆ ಬಿಡ್ತಾರಲ್ಲ ಅದು ಮಾಡಸ್ನಾನ ಮತ್ತು ಮಗುರು ಬೇರೆ ಸೊ ಅಂಚದ ನೆಟ್ಟೆ ಬರ್ರಿ ಅಂಚಿತ್ತೆ ನನ್ನ ಬಸ್ ಮತ್ತೆ ಬಂದಾಗ ಮುಲ್ಪ ಚಪ್ಪೋಲಿ ಚೂರು ಬರ್ತೇವೆ ನಗಲ ನಮ್ಮ ಡೈಲಿ ಪೋತ ಅದನ್ನಾಗ ನೆಟ್ಟೆ ಮತ್ತು ಅದಿ ಹೋತ ಅದಿ ನಾ ಇಯರಿಂಗ್ಸ್ ಮತ್ತೆ ಮಲ್ಲ ಉಂಡು ರತ ಕೆಬಿ ತೊಟ್ಟೆ ಅಂಡ್ ಅದ ಒಂಚೂರು ಮಲ್ಲಾಯ್ತಂದ್ರೆ ಸೊ ನೆಕ್ಲೆಗ್ಗೆ ಪೊಲಾಪನ ಬಿಡುತ್ತು ಬೇತದಾತನ ಟ್ರಿಕ್ಸ್ಗೆ ಗೊತ್ತಿತ್ತ ಪಲ್ಯ ಅವತ್ತಾ ಹಾ ಅವೊಂದು ಲೈಟಿಂಗ್ಸು ಅದ ಹತ್ತ ಚಿಬಿಲೇನಾ ಹ್ಞೂ ಅಂಚೆ ಒಂದು ನೆಕ್ಲೆ ಟ್ರಿಕ್ಸ್ ಗೊತ್ತಿತ್ತಾನೆ ಪಲ್ಯೇ ಲೈಕ್ ರೈತಗೆ ಕೆಬಿ ತೊಟ್ಟೆ ಮಲ್ಲೆ ಏನಕ್ಕೆ ಪೊಲಾಪನ ಬಿಡಿತು ಎಲ್ಲ ಏಪ್ಪ ಏಯ್ ನೈನ್ತ್ ಡೇ ಈತ ಮಲ್ಲ ಆಯ್ತಿತ್ತಂದು ದಯಂಡ ಒಂದ್ಸರ್ತಿ ಅವಳತ್ತ ಬೆಂಡದಿ ಇಡ್ದು ಬಂಗಾರದ ಅವು ಕಾಜಿ ಇಂದು ಹುಜಲ್ಲಿ ತಿಕ್ಕ ತಿಕ್ಕ ಇನ್ನು ಒಯ್ತು ಇತ್ತು ಮಲ್ಲೆ ಆಯ್ತನಾ கதைத்தேவா கொல்லப்பா போட்டியா டொங்கி அந்த டப்பன பத்தார்ப்பா தப்பனா கொல்லியா அது அந்த பெத்த மூங்கு துரிப்பார்த்த டப்பா ஐம்பாத்தார்ப்பா அந்த டொங்கி அந்தியா அய்விட்ரு ಆ ಬಟನ್ ಅಂಗಡಿ ಬರೋ ಅಂತ ನಾ ಅಂದೆ ತರೇ ಬೋಯೋಗೋ ಗೊತ್ತಾಯ್ತಿನ ಅಂದೆ ಒಂದು ಪಾಲ್ ಒಂದು ದೀಪ ಬರು ಬತ್ತಾಯ್ತು

അമ്മല എല്ല ജന അത് മസ്ത്തിന സബസ്ക്ൈബർർ ബിക്ക് ഖസിയണ്ടാത്തില്ല ഞാൻ അമ്മല ബിടന ഞാന സോ നോക്കുണ്ട് നന്ന കോല തോ അമ്മ നിയമ ഐത്ത് നിയമായിട്ട് ಆ ಒಂಟಿ ಓ ಓಮ್ಮ ಹೊಸಳಿಗಮ್ಮ ಹೊಸಳಿಗಮ್ಮ ನೇಮ ಯಾರು ಅಂಚಾ ಇಂಥ ಅಜ್ಜಿ ಐಜ್ಜಿ ಕೊಡ್ತಾಂಡು ಇತ್ತಿನ ಗಂಟೆ ಪತ್ತಿ ಪತ್ತೊಂದು ಎರ ಅಂತ ಸೊ ನಾನು ಎಲ್ಲರ್ಬೋದು ಎಲ್ಲ ಡ್ಯೂಟಿ ಡ್ಯೂಟಿಲ ಅಂಚ ಅಮ್ಮ ಎಂಚನೆ ಇಂಥ ಎಕ್ಸ್ಪೀರಿಯೆನ್ಸು ಇಂಥ ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸ್ ಏನು ಚಿತ್ತಾಗಿತ್ತು ವೇತೆ